வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு நோபல் சாதனையாளர்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு Discovery of x ray. இது குறித்து நம்முடன் உரையாட இரண்டு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்கிறோம்.
I'm Heshmasri. I'm studying 10th standard. My aim to become doctor.
I am Nitin Abhishek. I am studying in 10th standard. I like to focus on physiotherapist on my future career.
X-ray discovery பற்றி இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
Sir, எக்ஸ்ரேவோட இம்பார்ட்டன்ஸ், அதை யார் கண்டுபிடிச்சாங்க?
X-ray மருத்துவத்துறையில் ஒரு மைல்ஸ்டோன் கண்டுபிடிப்பு. 1895ஆம் ஆண்டு நடந்த இந்த கண்டுபிடிப்பு மருத்துவத்துறையை அப்படியே புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம். மருத்துவர்கள் ஒரு மனிதனுடைய உடலில் உள்ள காயங்களை, எலும்பு முறிவு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா தசையை அறுத்து தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த எக்ஸ்ரே கண்டுபிடித்த பிறகு உடலில் உள்ள போன் ஸ்ட்ரக்சர் மட்டும் இல்லை, புற்றுநோய், நிமோனியா போன்ற நோய்களையுமே உடலை தசையை அறுக்காமல் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. ஒரு மிகப்பெரிய பயனுள்ள கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தியவர் ஜெர்மன் இயற்பியலாளர் வில்ஹெல்ம் ரோன்ட்ஜென். இந்த கண்டுபிடிப்பு உண்மையிலே ஒரு ஆக்சிடென்டல் கண்டுபிடிப்பு, ஒரு இன்ட்ரெஸ்டிங் கண்டுபிடிப்பு.
சார், இது வந்து எதிர்பாராமல் நடந்த ஒரு ஆக்சிடென்டல் கண்டுபிடிப்புன்னு சொன்னீங்க சார். அது எப்படி நடந்தது சார்?
வில்ஹெல்ம் ரோன்ட்ஜென் அவர் மட்டும் இல்லை, அந்த காலகட்டத்தில் நிறைய இயற்பியலாளர்கள் இந்த கேத்தோட் ரே எக்ஸ்பெரிமெண்ட் அதில் ஆர்வமாக ஈடுபட்டிருந்தாங்க. ஒரு குடுவைக்குள் ஒரு கேத்தோட், ஆனோட் என்ற எலக்ட்ரோட்ஸை வைத்து அவற்றுக்கு மின்சாரம் செலுத்தி என்ன நடக்குதுன்னு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு கியூரியாசிட்டி அப்போ நிறைய இயற்பியலாளர் இருந்தது. அதே போன்ற ஒரு சோதனையை வில்ஹெல்ம் ரோன்ட்ஜென் பண்ணிட்டு இருந்தார். சரியா? அப்போ சொல்லுவாங்க குரூக்ஸ் டியூப்னு சொல்லி இதுக்கான சோதனை குழாயில் அவர் ஆய்வு செய்து கொண்டிருந்தார். அப்படி ஆய்வு செய்யும் போது என்ன நடந்ததுன்னு சொன்னால், யூஸ்வலாக ஒரு கேத்தோடு நெகட்டிவ் எலக்ட்ரான்ஸ் அப்படி ஒரு குரூக்ஸ் டியூப்ல அவர் வில்ஹெல்ம் ரோன்ட்ஜென் சோதனை செய்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கேத்தோட் டு ஆனோட் ஒரு ரே உருவாகுது. அது டங்ஸ்டன் போன்ற அல்லது ஒரு கண்ணாடி இழையில் படும்போது ஒரு புது வகையான ரே உருவாகிறத அவர் கண்டுபிடிக்கிறார். இது அவருக்கு ஆச்சரியமா இருக்கு. அதனால இது ஒரு புது வகையான ரேங்கிறதுக்காக எக்ஸ்ரே அப்படின்னு சொல்றாரு. இந்த ரே ஒரு ஃப்ளோரசன் திரையில இருக்கும்போது இடையில பொருட்கள் வச்சா என்ன ஆகுது அப்படின்னு ஒரு கியூரியஸா ஆய்வு செய்கிறார். அப்போ ஒரு பேப்பர் வச்சா அந்த ரே பாஸ் ஆயிடுது, ஒரு வுட்டு வச்சா அந்த ரே பாஸ் ஆயிடுது, பட் மெட்டல்ஸ் வச்சா பாஸ் ஆகலை, அது இதனுடைய நிழலை விட்டு செல்லுது. இது இன்னும் அவருக்கு ஆர்வத்தை அதிகமாக்குச்சு. இப்போ ஒரு முறை என்ன பண்ணாரு, அவருடைய மனைவி அவங்களுடைய கையை வைக்க சொல்றாரு. கை வைக்கும்போது அந்த கையில் உள்ள எலும்புகளும் அந்த விரலில் போட்டிருந்த மோதிரமும் மட்டும் ஷேடோ வருது. ஸோ இது வந்து அவர் ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பாக தெரியுது. ஸோ தான் கண்டுபிடித்தது ஏதோ ஒரு புது வகை ரே அப்படிங்கிறதுனால எக்ஸ்ரே, அது பேரே அவருக்கு தெரியல, அதனால எக்ஸ்ரே அப்படின்னு குறிப்பிடுறாரு. கண்டுபிடித்த சில நாட்களிலே அவர் வந்து எக்ஸ்ரே என்ற ஒரு புது வகை ரே அவர் ஒரு கட்டுரை வெளியிட்ட ஒரு சில நாட்களிலேயே தீயா பத்திச்சு. அதை அவருடைய நாட்டில், ஜெர்மன் நாட்டில் மட்டும் இல்லை, உலக அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லை, மருத்துவர்கள் இதனுடைய எந்த அளவுக்கு இது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. மிக குறுகிய காலத்தில் இது வந்து மருத்துவத்துறைக்கு ஒரு பெரிய சேவகனா மாறிடுச்சு இந்த இன்வென்ஷன்.
சார், x ray புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட போது அதோட இம்பேக்ட் எப்படி இருந்துச்சு?
நான் சொன்னேன் இல்லையா, இந்த கண்டுபிடிப்பு நிகழ்ந்து அவர் வந்து வில்ஹெல்ம் ரோன்ட்ஜென் ஒரு கட்டுரை வெளியிடுகிறார். நான் வந்து ஒரு புது வகையான ரே எக்ஸ்ரேயை கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்லி கட்டுரை வெளியிட்ட உடனே அடுத்த சில நாட்களிலேயே அது வந்து ஒரு பெரிய மீடியா பரபரப்பை உண்டாக்கிச்சு. அங்கே உள்ள பத்திரிகைகள், ஐரோப்பிய நாடுகளில் உள்ள பத்திரிகைகள் எல்லாமே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, பரபரப்பான கண்டுபிடிப்பு, இந்த மாதிரி தலைப்பு போட்டு எழுத ஆரம்பிச்சாங்க. அது உலகளவில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளும் அதை உற்று நோக்க ஆரம்பிச்சாங்க, அதை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று, அதனுடைய மருத்துவத்துறை யூசேஜுங்கிறது வெரி ஷார்ட் பீரியட்ல வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே அதை யூஸ் பண்ணி நோயாளிகளுடைய உடல் குறைகளை சோதிப்பதுங்கிறது ஒரு வித்தின் அ மந்த்னு சொல்லலாம். வித்தின் அ மந்த் வேற லெவலில் போன ஒரே கண்டுபிடிப்பு தான். அந்த அளவுக்கு அதனுடைய பயனை புரிந்து கொண்டு விஞ்ஞானிகளும் சரி மருத்துவர்களும் சரி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், இந்த எக்ஸ்ரேயோட சைடு எஃபெக்ட்ஸ் பற்றி எப்போ தெரிய வந்தது சார்?
மிக விரைவில் விஞ்ஞானிகள் அதை கூர்ந்து கவனித்தார்கள் இல்லையா? கவனிக்கும் போது அவங்களுமே இதை வச்சு ஆராய்ச்சிகள் பண்றாங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் போன்ற பிரபல விஞ்ஞானிகளும் இந்த ஆராய்ச்சிகள் செய்யும் போது அவங்க சில சைடு எஃபெக்ட்ஸை நோட் பண்றாங்க. இது உடல் பாகங்களை கொஞ்சம் பாதிக்குது அப்படிங்கிற சின்ன சின்ன ஒப்பீனியன்ஸ் வருது. பட் என்னன்னா, அந்த கண்டுபிடிப்போட தாக்கம் வந்து உலகளவில் இருந்ததுனால ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. அதனால அது ஒரு இக்னோர் பண்ணக்கூடிய அளவுக்கான தாக்கம் தான் அப்போ நினைச்சாங்க. இன்னும் சொல்லப்போனா அப்போ உள்ள அமெரிக்காவில் உள்ள ஷூ கடைகள்ல கூட இலவசமா எக்ஸ்ரே, அதாவது கால்கள் எலும்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா இலவச எக்ஸ்ரே, அது ஒரு கியூரியாசிட்டியா ஒரு ஃபேஷனா கூட மாறிடுச்சு. அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருந்ததுங்கிறது சொல்லுவாங்க. ஆனா ஆரம்ப கட்டத்திலே சில விஞ்ஞானிகள் இதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் பற்றி சொன்னாங்க. பட் அந்த சைடு எஃபெக்ட்ஸை குறைப்பதற்கான ஆராய்ச்சிகளும் தொடர்ந்து இருந்து வந்ததுனால இன்றைக்கு வரை எக்ஸ்ரே வந்து ஒரு பவர்ஃபுல் டூலா இருக்கு. அதாவது மருத்துவர்களுக்கு மிக எளிதான ஒரு டூலா இருக்கு.
அதே நேரத்தில் அந்த சைடு எஃபெக்ட்ஸை குறைக்கக்கூடிய மாற்று வழிகளும் உருவாகிட்டு, எக்ஸ்ரேலே கூட குறைவான சைடு எஃபெக்ட்ஸ்க்குரிய ஆய்வுகள் பின்னாடி வந்துச்சு.
X-ray கண்டுபிடிச்ச சயின்டிஸ்டுக்கு என்னென்ன விருதுகள் கிடைச்சது சார்?
எக்ஸ்ரே கண்டுபிடித்த வில்ஹெல்ம் ரோன்ட்ஜென் பிசிக்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் நோபல் பிரைஸ் வாங்கினார் 1901. என ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் அவார்ட், ஒரு உலக புகழ் பெற்றார். அதே மாதிரி Prussian Order of the Crown அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட என்ன சொல்றது, ஒரு பிரபு பட்டம் மாதிரி அப்படி பட்டங்கள், ஏகப்பட்ட அறிவியல் விருதுகள் அவருக்கு தேடி வந்தது. மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய புகழ் பெற்றார். அதே நேரத்தில் தன்னுடைய அறிவை பலருக்கும் பரப்பணுங்கிற முறையில் நிறைய மாணவர்களுக்கு இந்த ஆராய்ச்சி உத்திகளை கற்றுக் கொடுத்தார். முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை வந்து அவர் பேட்டன் பண்ணலை. அதாவது நிறைய கண்டுபிடிப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டுபிடிச்ச உடனே பேட்டன்ட் வாங்கிட்டு அதை பிஸ்னஸாக மாற்றிடுவாங்க, அதனுடைய வருமானம் தனக்கு வர மாதிரி பார்த்துக்குவாங்க. பட் இந்த உலக புகழ்பெற்ற கண்டுபிடிப்பை உருவாக்கிய வில்ஹெல்ம் ரோன்ட்ஜென் என்ன பண்ணார்னா, இது மக்களுக்கான கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், யார் வேணாலும் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ரே பிரபலமானது, விரைவாக பிரபலமானதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஸோ அதன் மூலம் எனக்கு ஒரு பைசா கூட வேணாம் அப்படிங்கிற முடிவை எடுத்தார். அது அவருடைய மிகப்பெரிய தாராள குணத்தை காட்டுச்சு. அதே போல நோபல் பரிசு மூலம் அந்த தொகையில் ஒரு பெரும் தொகையை ஒரு மக்கள் சேவைக்காக டொனேஷனாக கொடுத்தார். ஒன்று, பெரிய அளவில் பேட்டன் பண்ணி பெரும் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பை மறுத்து அது மக்களுக்கு பயன்பட்டு விட்டார். இன்னொன்று, நோபல் பரிசு வந்த தொகை கூட ஒரு பெரும்பகுதி சேவைக்காக கொடுத்து விட்டார். அதனால ஒரு அற்புதமான மனிதர். இன்னும் சொல்ல போனால் 1923 அவர் மறைந்த போது, இப்படிப்பட்ட அந்த அற்புதமான விஞ்ஞானி 1923 மறைந்த போது ஒரு ஏழையாகவே மறைந்தார். அவருடைய கண்டுபிடிப்பு என்பது அன்று முதல் இன்று வரை கோடிக்கணக்கான மனிதர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வைத்திருக்கிறது. ஸோ ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானி பற்றி இன்று தெரிந்து கொண்டோம். இன்னொரு நிகழ்ச்சியில் அடுத்த விஞ்ஞானி பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.